நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியை காப்பாற்றினது அவருடைய பராமரிப்பு. யோபு 10ஆம் அதிகாரம் 12வது வசனம். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. எத்தனை பேரால் சொல்ல முடியும், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தேன், ஒருவேளை நான் பிழைத்து வருவேனோ, அல்லது இந்த துன்பத்தினால் இந்த நோயினால் நான் அப்படியே முடங்கி விடுவேனோ என்று நான் புலம்பின நாட்களும் உண்டு. ஒன்றை நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அவரே நம்மை படைத்தவர். படைத்தவருக்கு தான் நம்மை பராமரிக்கவும் தெரியும். யார் வேண்டாலும் நம்மை உடைத்திருக்கலாம், நாம் பழுதடைந்து போயிருக்கலாம், பலவிதமான கஷ்டங்களும் கண்ணீரை சிந்தும் தருணத்திலும் வாழ்ந்திருக்கலாம். நம்முடைய ஜீவன் அவருடைய பார்வைக்கு மிகவும் அருமையாயிருக்கிறது. நம்மை உண்டாக்கினவர், நம்மை போஷிக்கின்றவர், நம்மை போதித்து நடத்துகின்றவர். எந்தவித பேதமையும் அவரிடத்தில் இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்மை பேணி காக்கும்படியாக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மேல் தயவாய் இரக்கமாய் அன்பாய் இருக்கின்ற நல்ல தெய்வம் அவர். இன்றும் நம்முடைய ஆவியை அவருடைய பராமரிப்பை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. இதை உணர்ந்தவர்களாய் அவருக்கு இன்னும் அதிகமாய் நன்றி பலிகளை செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய பராமரிப்பு எங்களுடைய ஆவியை காப்பாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.